வேறு லெவலில் எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்துருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம் தெரியல, விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சிபி வந்து தமிழை தூங்க விடாமல் டிவி சவுண்டை அதிகமாக வைக்கிறாங்க. அதே மாதிரி ஏசியும் வந்து அதிகமாகவே வந்து வைக்கிறாப்புல அந்த இடத்துல. ஏன் சார் இப்படி போட்டு பாடாப்படுத்துறீங்க? உனக்கு சத்தம் வரக்கூடாதுன்னா போய் ஜானு ரூமில் போய் தூங்குற வழியை பாரு. என்னெல்லாம் வந்து டிஸ்டர்ப் பண்ணாத. எனக்கு டிவியை நல்லா வால்யூம் வச்சு பார்த்தா தான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. இருப்பினும் கஷ்டப்பட்டு தூங்க முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம தமிழ். அப்பன்னு பார்த்து என்னடா அது இப்படி வந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்கானே அப்படின்னு நம்ம மீனா வந்து யோசிக்கிறாங்க. தமிழ் ரொம்பவே பாவம், என்ன பண்ணுறது, என் வாழ்க்கை எப்படி இருக்குது, அவ வாழ்க்கைக்கு என்ன உத்தரவாதம் பண்ணுறது? இன்றைக்கி நம்மளை எல்லாரும் முன்னாடியும் கௌரவப்படுத்திட்டா, நம்மளை ஜெகதாம்பாள் அளவுக்கு ஈக்குவலாக வந்து பேசிட்டாலே இது எல்லாம் எனக்கு எவ்வளோ தெரியுமா மகிழ்ச்சியை வந்து ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இது எல்லாத்தையும் வந்து பெருமிதமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க அவங்க ஹஸ்பண்டுக்கிட்ட. ஏன்னா போகிறப்ப கீர்த்தி வந்து சொல்லியிருக்காங்க, நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து அவரை நம்ம கூட பேசுவாருன்னு நம்பி அவர் கூட வந்து பழைய விஷயங்கள்லாம் வந்து ஞாபகப்படுத்துகிறீங்களோ அதே மாதிரி அவரும் கூடிய சீக்கிரம் வந்து ரெடி ஆவாங்க அப்படின்னு சொல்கிறப்ப சாமி கும்பிட்டுட்டு திண்ணூறு எடுத்து நெத்தியில் வச்சுட்டு அப்படியே பேசுகிறாங்க. இன்றைக்கி எப்படி எப்படியெல்லாம் தெரியுமாங்க எனக்குன்னு ஒரு சின்னதாக ஒரு மதிப்பு மரியாதை கிடச்சிச்சின்னு அவங்க ஹஸ்பண்டுக்கிட்ட நடந்த கதையெல்லாம் வந்து கேட்கும்போது அவங்க சந்தோஷப்படுறாங்க. நீங்கள் சீக்கிரம் வாங்குங்க அப்படின்னு அழுதுகிட்டு அவங்க கண்ணிலேருந்து கண்ணீர் வந்து அப்படியே அவங்க ஹஸ்பண்டு மேலே பட்ட உடனே அப்படியே ஃபீல் பண்ணிவிட்டு பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்பன்னு பார்த்து பார்த்தீங்களாங்க உங்கள் மருமகளை போட்டு பாடாப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. சரி நான் என்ன ஏதுன்னு கேட்குறேன்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்து வராங்க. அப்பன்னு பார்த்து கதவை தட்டுறாங்க. என்னடா சத்தம் இவ்வளோ அதிகமாக வந்து வச்சிருக்கியே அப்படின்னு சொல்லும்போது எதுக்காக அம்மா இப்போ வராங்கன்னு சொல்லி சவுண்டை குறைடா அப்படின்னு சொல்லி சவுண்டை வந்து குறைக்கிறாங்க. ஏன்டா புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிற, மற்றவங்க விஷயத்து மேலே நீ அக்கறையாக இருக்கவே மாட்டியா, இப்படியெல்லாம் நீ பண்ணலாமா அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து கேட்குறாங்க. என்னம்மா புதுசு புதுசாக இருக்குது, நீ உன் பையனுக்கு தானே எப்போதும் ஆதரவாக நிற்ப. கண்டிப்பாடா நான் என் பையனுக்கு தான் ஆதரவாக நிற்பேன். அவள் தூங்கிக்கிட்டு இருக்கா. ஏய் என்னடா இந்த ரூம் வந்து இப்படி குளிருது அப்படின்னு சொல்லி அங்கே வந்து பார்த்த உடனே அவள் சோபாவில் தூங்கிக்கிட்டு இருக்கா, நீ பெட்டில் சொகுசாக வந்து தூங்கிட்டு இருக்க, கொஞ்சம் மற்றவங்களை பற்றி நீ யோசிக்கணும்டா அப்படின்னு சொன்னோன்னே ஏசி அணைச்சிட்டு சிபி உன் கூட கொஞ்சம் தனியாக வந்து பேசணும், வெளியில் வா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து வெளியில் வந்து வராங்க. வெளில வந்த உடனே கதவு லைட்டாக வந்து திறந்துருக்கு. திடீர்னு நம்ம தமிழ் வந்து ஏஞ்சி பார்க்குறாங்க. என்னது சிபியை காணும், கதவு வேற திறந்துருக்கேன்னு சொல்லிட்டு, ஓ மீனா அத்தை நமக்காக பேச போகிறாங்க போல, நல்லா இருக்கே இதுவும், என்னை பற்றி அவங்களுக்கு நல்லாவே வந்து புரிஞ்சிருச்சு, சரி இனிமேட்டு நான் பேச வேண்டியதெல்லாம் அவங்க பேசி புரிய வைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நீ தமிழை பற்றி என்ன நினைக்கிற?
மணி என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம சிபி. நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிறானா, இவ்வளோ நேரம் டிவியை மட்டும் மற்றவங்க தூங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சத்தமாக வந்து வச்சு பேசினல, எனக்கு அவளை கண்டாலே பிடிக்கலமா அப்படின்னு சொல்கிறாங்க. பிடிக்கலைன்னா எந்த அளவுக்கு? இல்லைம்மா, அவள் என்னை பார்த்தாலே வந்து கடுப்பேற்றுற மாதிரியே வந்து செய்கிறா. டேய், ஆரம்பத்தில் நானும் அப்படி தானே நினச்சிக்கிட்டு இருந்தேன். தமிழ் போல் தங்கமான பொண்ணு எங்கே தேடியும் கிடைக்க மாட்டான்னு என் ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே வந்து சொல்கிறாங்கடா. தயவு செஞ்சு நீ கொஞ்சம் மனசை வந்து மாற்றிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, அம்மா அவ்வளோதான் சொல்லுவேன், எனக்கு உன் மேலே எந்த விதமான வெறுப்பும் வரலை, நீ தமிழுக்கு ஆதரவாக வந்து பேசுகிறேன்னு சொல்லிட்டு எதுவும் கெடுத்துக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. டேய், நான் உன்னோட அம்மாடா, நீ என்ன தப்பு செஞ்சாலும் அதை பார்த்துட்டு நான்லாம் சும்மா இருக்க முடியாது. இப்போன்னு இந்த ஆர்கியூமெண்ட் இந்த நேரத்தில் வேணாமா, எனக்கு தூக்கம் வந்துருச்சு, நான் வந்து தூங்க போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே கேஷுவலாக வந்து சிபி மாட்டுக்கும் தூங்குறதுக்காக போகிறாங்க. தமிழ் வந்து அப்படியே தூங்குற மாதிரி இந்த பக்கம் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பாடா, நம்ம பேசின விஷயம்லாம் யாரும் கேட்கல. இவ இப்போ இங்கே கேட்டிருந்தானா அப்புறம் இதுக்கும் ஆட்டம் போட ஆரம்பிச்சிருவா அப்படின்னு சொல்லும்போது, என்ன சார் மாமியார் எனக்காக வந்து பேசுகிறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, நாங்கள் பேசுனது கேட்டியா? ஆமாம் சார் கேட்டுச்சு சார். என்ன சார் உங்கள் அம்மா தான் எவ்வளோ கிளிப்பிள்ளைக்கு சொல்கிற மாதிரி அழகழகாக வந்து பேசுகிறாங்க, நீங்கள் கொஞ்சம் கேட்டு நடந்துக்கிட்டால் என்ன குறைஞ்சா போயிடுவ அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்குறாங்க. உடனே என்னால் இனிமேட்லாம் சோபாலெல்லாம் தூங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பெட்டுக்கு வராங்க. உடனே ஏய் நீ எதுக்கு இங்கே வர, நீ இங்கே வந்தேன்னு வச்சுக்கியேன் நான் சோபாவுக்கு போயிடுவேன், தாராளமாக போங்க, எனக்கு கவலை இல்லை, பார்த்துக்கங்க சார், அங்கே கம்ஃபர்டபுளாக இருக்காது, இங்கே தான் கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு சொல்லிட்டு வம்பு பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம தமிழ் மாமியாரோட சப்போர்ட் வந்து எனக்கு இருக்குது, அவ்வளோதான் சொல்லிட்டேன். சரி இதுக்கும் இந்த நேரத்தில் வந்து பஞ்சாயத்தை வந்து வச்சிடலாமா அப்படின்னு சொல்லி நம்ம தமிழ் வந்து கேட்குறாங்க. என்னடா இது இப்படியெல்லாம் வந்து நடக்குது, நான் மாட்டுக்கும் பேசாமல் தூங்கியிருப்பேன், நீங்கள் தான் சத்தத்தை அதிகமாக வச்சு அத்தையை இங்கே வர வச்சு நீங்கள் இல்லாத வம்பெல்லாம் இழுத்துட்டு இப்போ நான் உங்களை தொந்தரவு பண்ணுறேன்னு சொல்கிறீங்களா? அவ்வளோதான் சொல்லிட்டேன், நான் மாட்டுக்கும் ஓரமாக பெட்டில் இங்கே தூங்க போகிறேன், உங்களுக்கு என்ன வம்பா போச்சுன்னு சொல்லி காமெடியாக வந்து பேசுகிறாங்க. இதை கேட்ட உடனே வர வர இந்த வீட்டில் உனக்கு செல்வாக்கு கூடிக்கிட்டே போகுது, யார் மனசை வேணாலும் நீ மாற்றலாம், ஏன் எங்கள் அம்மாவோட மனசை கூட மாற்றலாம், நீ தான் நல்ல மருமகன்னு என்கிட்ட பேசலாம், ஆனால் கண்டிப்பாக நான் யார் சொன்னாலும் என் மனசு மாறாது. ஏங்க மீனா அம்மாவோட மனசையே நான் மாற்றிட்டேன், அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் நிச்சயம் உங்கள் மனசையும் மாற்றுவேங்கிற மாதிரி சொல்கிறப்ப கொஞ்சம் நேரம் கழித்து ரெண்டு பேரும் வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்பன்னு பார்த்து தமிழ் ரூம்குள்ளே திருப்பியும் வந்து நம்ம மீனா வந்து வராங்க. கதவை திறந்துட்டு ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருக்கணும் தான் நான் ஆசைப்பட்றேன், ஏன்பா புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிற, தமிழ் வந்து இந்த வீட்டுக்கேற்ற நல்ல பொண்ணு தான், நான் கூட என்னமோ ஏதோ நினச்சேன், மற்றவங்களுக்கு என்ன தேவைங்கிறத நல்ல விதமாக வந்து பார்த்துக்கிறதுல தமிழை மிஞ்சின பொண்ணு வேறு யாரும் கிடையாதுங்கிற மாதிரி சந்தோஷமாக பேசுகிறாங்க. தமிழ் கிட்டக்க வராங்க. தமிழ் எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு சொன்னோன்னே, I love you மீனா அத்தை அப்படின்னு நம்ம மீனா கையை வந்து பிடிச்சிடுறாங்க. நம்ம தமிழ் வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் விடிய விடிய இங்கேயே உட்காந்துக்கிட்டு இருந்தா சரி வராதே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு மீனா வந்து தலானி எடுத்து தமிழ் கையில் கொடுத்த உடனே தலானியை வந்து கெட்டியமாக வந்து பிடிச்சிக்கிட்டாங்க. நம்ம மீனா மட்டும் க்யூட்டாக அழகாக வந்து சிரிச்சிட்டு வந்து போகிறாங்க. தமிழ் உன்னை கூடிய சீக்கிரம் சிபி புரிஞ்சிக்கக்கூடிய காலம் வரதான் போகுது, பார்ப்போம், நிச்சயம் அவன் புரிஞ்சிக்க தான் போகிறான். இது எல்லாமே சரி செய்யணும்னா அவர் எந்திரிக்கணும். அவர் எந்திரிச்சாருன்னா நிச்சயம் சிபியால் வேற முடிவு எடுக்க வாய்ப்பே இல்லை. எதுவாக இருந்தாலும் அவர் சோலோவாக நின்று சமாளிச்சிருவாப்புல அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நடந்த விஷயத்தெல்லாம் பிரகாஷ் கிட்ட சொல்லான்னு போகிறாங்க வேக வேகமாக. அப்பன்னு பார்த்து நம்ம கணேசன் வந்து வர மாதிரி தெரிஞ்ச உடனே, அண்ணா நீ எதுக்குண்ணே இப்போ இங்கே வர? இல்லைம்மா மச்சா ரூம் கிட்ட வந்து தூக்கம் வரலையா, சரி என்ன ஏதுன்னு பார்த்துட்டு போகலான் தான் வந்தேன். நான் இருக்கேண்ணே, நான் இருந்து பார்த்துக்கிறேன். அச்சச்சோ தங்கச்சி இங்கே இருக்காளே, சரி இன்னைக்கு போவேணாம், நம்ம நாளைக்கு போய்க்கலாங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க மட்டும் கணேசன் வந்து போகிறாங்க. என்னண்ணே எதுவும் சொல்லணுமா? இல்லைம்மா இன்னைக்கு எல்லாமே வந்து கேள்விப்பட்டேன், உன் மனசு ரொம்பவே வந்து மாறிக்கிட்டே போகுது. மாற்றம் ஒன்று தானே மாறாதது, காலத்துக்கு ஏற்றப்ப சூழ்நிலைக்கு ஏற்றப்ப நம்ம மாற வேண்டியது அவசியம்தான். நீ எதுக்கும் கவலைப்படாதன, வெண்பாக்கு வேற ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துடலாம், அதுவும் நம்ம குடும்பத்தோட பெருசா அப்படின்னு சொல்லும்போது, வெண்பாவோட வாழ்க்கையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ நல்லாவே வந்து மாறிட்ட, அவ்வளோதான் சொல்ல முடியும்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு வந்து போகிறாங்க. என்னடா அது நம்ம ஒரு கணக்கு போட்டால் அது ஒரு கணக்கு போகுது, சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. கேஷுவலாக வந்து மீனா வந்து, என்னது அண்ணன் ஏன் திடீர்னு இந்த பக்கம் வந்துட்டு போகிறாரு, ஒன்றும் புரியலையே அப்படின்னு மீனாவும் லைட்டாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடியுது. அப்போன்னு பார்த்து மீனாக்கு காஃபி போட்டு எடுத்துகிட்டு வராங்க. அத்தை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி காஃபி போட்டு வந்திருக்கேன், எனக்கு ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்லும்போது, நான் ஒன்றே ஒன்று சொல்லட்டுமா, காலையில் நீங்கள் எந்த மாதிரி காஃபி குடிப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாமல் நேற்று எனக்காக உங்கள் பையன்கிட்ட யாரோ ஏதோ பேசுனாங்களா? ஏய் அது எப்படி உனக்கு தெரியும்? தெரியும் அத்தை. ஏன் அத்தை இது மாதிரிலாம் வந்து சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க? நான் யார் அத்தை? நான் உங்கள் மருமக. நீங்கள் திட்டுறதுக்கும் அடிக்கிறதுக்கும் பேசுறதுக்கும் எல்லாத்துக்கும் உரிமை இருக்குது. ஏன் அத்தைக்கு நான் காஃபி கொண்டு வந்து கொடுக்குறேன், அதை கேட்க யாருக்கு இங்கே ரைட்ஸ் இருக்குது சொல்லுங்கள் பார்ப்போம். சரிம்மா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருக்குள்ள ஒரு இனிதாக ஒரு பாண்டிங் வந்து ஸ்டார்ட் ஆகுது. சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மீனா அம்மாவும் ரொம்பவே வந்து சந்தோஷப்பட்டு வரவேற்கிறாங்க. இது எல்லாத்தையும் வெண்பா வந்து பார்க்குறாங்க. அச்சச்சோ என்னது அத்தை மனசில் இவ்வளோ ஸ்ட்ராங்காக வந்து இடம் பிடிக்கிறாளே, இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா சரி வராது, நம்ம தள்ளி தள்ளி போட்டுக்கிட்டு இருக்கோம் நம்மளோட திட்டம்லாம், இவளுக்கு அடுத்தடுத்தது கிடைக்கிது வெற்றியே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க வெண்பா. வெயிட் பண்ணி பார்ப்போம்.